உடனடி அடுத்த அடுத்த போட்டிக்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடுவர் செந்தில் அண்ணா சார், செந்தில் சார் வாங்க சார். நடுவர் செந்தில் சார் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க இருந்தாலும் உடனே வருவோம்.
சார் டீம் ரெடி ஆயிடுச்சு சார். நடுவர் செந்தில் சார் அவர்களை உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணனுக்கு வெயிட் பாருங்க, அவர் தொண்ணூறு கிலோ இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ சும்மா நில்லுங்க போங்க. லைன் நம்பரும் இல்லை.
செந்தில் சார், செந்தில் சார் கொஞ்சம் குயிக்கா வாங்க சார்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க அண்ணா. பிரதர் சுபாஷ் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. ஆ அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க. சும்மா நில்லுங்க, சென்டரில் வந்து நின்னுக்குங்க, சென்டரில் வந்து நின்னுக்குங்க, இப்படி நின்னுக்குங்க. ஆ சும்மா நில்லுங்க, அவ்வளோதான். நீங்கள் டிசிஷன் கொடுக்க வேண்டாம், சும்மா நின்னுக்குங்க.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி.
ஃபோன் யார்தான் அடிக்கிறது? அந்த ஃபோனா? கீழே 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 அம்மான் இருக்கு.
தூக்கி விடுப்பா.
Time out by V V Sulthanpet.
வந்துட்டார் வந்துட்டார் நடுவர் வந்துட்டார்.
V M Mani நினைவுக்குழு மூன்று புள்ளிகளும் எடுத்துட்டு
ஆ welcome நண்பா அருண். அழுங்காம வாங்க, இழுத்துறக்கூடாது. ஆ அப்படியே. ஆ
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு கிரி நினைவுக்குழு கோவை P P F Paramathi.
வராம Kattakudi வரல நண்பா, பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி தான் வந்திருக்கிறாங்க. லிஸ்ட்ல பேர் இல்லை, ஆனால் வந்திருக்கிறதா சொன்னாங்க. என்ன நேம் காட்டுறாங்கன்னு தெரியல. வெளியூர் டீம் என்னென்ன வந்திருக்குன்னு தெரியல. போன வருஷம் கட்டக்குடி தானே ஃபஸ்ட்டு. வேறு ஏதோ all India match, south India match போயிட்டு நாக் அவுட் போட்டிருக்கிறாங்க ஏதோ உள்ளூர் டீமோட.
Super tackle two point Sulthanpet.
First ரவுண்ட்லேயே விட்டுட்டாங்களாமா லோக்கல் டீமோட. அதை வெளியே அனுப்புறதுக்காக ரவுண்டு போட்டிருக்காங்க. லீக் போடுறதுக்கு முன்னாடி தோத்துட்டாங்க. தோத்ததுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கிறாங்க, சரி ரவுண்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கட்டக்குடி விட்டுருக்குறாங்க. சரி எப்படி இங்கே வரலாமான்னு ஒரு ஐடியா பண்ணி ஃபோன் பண்ணி வரலாமான்னு கூட வான்னு சொல்லி வந்து மாரிமுத்து அன்பு தம்பி டீம் இல்லை நண்பா. ஆமாம், நாங்கள் கூப்பிட்டுருக்கிறது வந்து டைமண்ட் ஸ்டாரு, ஏஎன்கேசி, ஜிஎல். நான் பாயிண்ட் ஓகேவா? இது இது நேராக இருக்கும், அங்கே தலைகளாக இருக்கும். பாயிண்ட் கரெக்டா?
Point.
Okay okay.
இந்த கண்ட்ரோல் இந்த டிவி, இந்த கண்ட்ரோல் இந்த டிவி. நீங்கள் அந்த அவங்க டிவியை காட்டணும். டிவி வந்து இது கரெக்டாக இருக்கும் அந்த டிவி, ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்
சுல்தான்பேட்டை நான்கு, வி எம் மணி நினைவுக்குழு நான்கு. சம வெற்றி புள்ளிகளில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
டீம் எது எது வந்திருக்குன்னு தெரியல நண்பா. இன்வைட் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பட் இப்போதைக்கு எதுவும் லிஸ்ட் என் கையில் இல்லை. வெளியூர் டீம்லாம் இனிமேல் தான் வரும் போல இருக்கு. ஆஹா. ஓ, நீங்கள் மாற்றுனீங்களா? அதான் அதான் ஏன் நான் இங்கே பேசுகிறீங்கன்னு பார்த்தேன். அதான் ஓ, அங்கே இருக்கிற பார்த்து பார்த்துருக்கீங்க. நீங்கள் அங்கே பார்க்கக்கூடாது, இங்கே தான் பார்க்கணும். அது நமக்கு சம்மந்தமே இல்லை. இங்கே
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. தங்களது குழுக்களை தயாராக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியா? சரி சரி சரி. ஓ ரைட். ஹரிஹரனுங்களா? ஹரி தெரியும், ஹரியை தெரியும். அப்படிங்களா? சரி சரி. அது அவங்க டீம் வந்தால் ரொம்ப வெறித்தனமாக பார்ப்பார், கமெண்ட் பண்ணுவார். அவங்க வேற பக்கம் விளையாண்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் டீம். அதான் அதான். எப்படி சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பாடு? சாம்பார். உப்பு போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. என்னைக்காவது அப்படி கூப்பிட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? பிக்சர்ஸ் இதில் செல்லில் இருக்கு.
தம்பி ஸ்கோர் கட் பண்ணிக்கங்க.
நீ கேமரா திருப்பி பாயிண்ட் போட்டு உட்கார்றாங்க. உட்கார்றேன்னா என் கூட வராம.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Chellampalayam.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரீன் நினைவு குழு கோவை, பிபிஎஃப் பரமத்தி. இந்த ஆட்ட புள்ளிகள் வி எம் மணி நினைவுக்குழு ஆறு, சுல்தான்பேட்டை ஐந்து.
இது வா, இது நெல் இதில் வந்து உட்காந்து அப்படியே இதை போட்டு உட்காரு வரேன். சின்ன வேலை அப்படியே இதில் போட்டு உட்காரு.
மிகவும் அருமையான போட்டி. மீண்டும் ஒரு புள்ளி Chellampalayam.
ஒன்றே ஒன்று மட்டும் எடிட் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன்.
Half time side change. ஆட்ட இடைவெளியின் போது சுல்தான்பேட்டை ஐந்து, வி எம் மணி நினைவுக்குழு ஏழு.
எனக்கு எடுத்துயாரா? எனக்கு ஷோல்டர் தான் எடுக்க தெரியும் எனக்கு. சார் ஷோல்டர் தான் எடுக்க தெரியும்.
அந்த கமிட்டி நம்பர்கள் யாராவது இருந்தா வாங்கினா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம்னா. கமிட்டி நண்பர்கள் யாராவது இருக்கிறீங்களா?
ஏன்னா இப்படி பிடிச்சி இழுத்து
ரெடி. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி.
மாதேசங்க மாதேசன் வேலைக்கு தானா? வேற காலேஜில் இங்கே தான் போனேன். கோயிலாந்தூருக்கு போனேன். அடுத்த மாதிரி இங்கே வந்தேன். இப்போ வர இங்கே இருக்கேன். போய் அட்ரஸ் போட முடியல. சாப்பிட்டு வந்தியா?
அண்ணா யுவராஜண்ணா, அந்த டேப்பு மட்டும் வேணும்னா.
ஃபோன் வந்து சைலண்ட் லாபியில் சைடு பட்டனை மட்டும் அமுத்து. ரொம்ப மேலே முடியும். அதுதானே உனக்கு கத்தனை சம்மந்தமே இல்லாம தூக்குற பத்தியா? எடுக்க இழுத்துருச்சு. இரு இரு, இதான் இங்கிட்டு நாட்ட போகிற, மறுபடியும் இங்கிட்டு நாட்ட போகிற, அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த மாதிரி ஸ்டேபிளாக வச்சு வேறு இந்த லாபிலேருந்து அந்த லாபி வர தருது.
V V S Sulthanpet ஆறு, வி எம் நினைவு குழு ஏழு.
அந்த முடிஞ்சு. அங்கே கேமரா அதை பாரு,
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை, பிபிஎஃப் பரமத்தி.
லாபி வர தருதா? ரைடு லாபிக்கு இந்த இதுக்கு வந்தாங்கன்னா, மிட்லைனுக்கு வந்தாங்கன்னா அப்படி நாட்டிக்க ஃபுல் கவராக. முக்கியமான மேட்ச் இருந்தால் மட்டும் வீடியோ எடுக்கிற மாதிரி பாரு.
சம வெற்றி புள்ளியுடன் ஆடிக்கொண்டிருக்கின்ற சுல்தான்பேட்டை மற்றும் வி எம் மணி நினைவு குழு. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை, பிபிஎஃப் பரமத்தி. Right out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சுல்தான்பேட்டை.
சார் லைன் நம்பர் போடுங்க சார். சாப்பிட்டாச்சுங்களா சார்?
இதனை அடுத்து
ஒன்றும் வழி இல்லை சார். கபடி
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி.
அது கெஸ்ட் வீடு போட்டுருக்கா ஃபேனு. நான் ஃபோன் அடிக்கிறேன், யாரோட யாரோட
சுல்தான்பேட்டை எட்டு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சுல்தான்பேட்டை எட்டு, வி எம் மணி நினைவுக்குழு ஏழு. மிகவும் அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். சரியான டிஃபென்ஸ் ஆட்டமாக இருக்கும். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சுல்தான்பேட்டை ஒன்பது, சுல்தான்பேட்டை ஒன்பது, வி எம் மணி நினைவுக்குழு ஏழு. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. தம்பி, அடுத்த இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி உடனடியாக களத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி நினைவுக்குழு வி எம் மணி நினைவுக்குழு எட்டு, வி எம் மணி நினைவுக்குழு எட்டு, சுல்தான்பேட்டை ஒன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Sulthanpettai. Second half second time out over sir. Sulthanpettai second half second time out over. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி சாரி கடைசி மூணு நிமிட ஆட்டம். கடைசி மூணு நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சுல்தான்பேட்டை. சுல்தான்பேட்டை பதினொன்று, வி எம் மணி நினைவுக்குழு ஒன்பது. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Second half first time out sir. First. இதனை அடுத்து விளையாட வேண்டிய விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. இரு அணிகளும் சம பலத்துடன் சம புள்ளியுடன் விளையாண்டு கொண்டிருக்கின்றனர். ரசிகர்களுக்கு கண்ணுக்கு இதமாக இருக்கின்றது. சுல்தான்பேட்டை பதினொன்று, வி எம் மணி பதினொன்று. மீண்டும் அருமையான இரண்டு புள்ளி சுல்தான்பேட்டை. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவு குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி.
தம்பி தம்பி அம்பையர் இருக்கிறாங்கல்ல, போனஸ்.
தம்பி நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
சுல்தான்பேட்டை பதினாறு, வி எம் நினைவுக்குழு பன்னெண்டு. அருமையான புட்டி, ஒன் பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பதினான்கு பதினாறு, சுல்தான்பேட்டை பதினாறு, வி எம் மணி நினைவுக்குழு Chellampalayam பதினான்கு. இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணி கிரி நினைவுக்குழு கோவை பிபிஎஃப் பரமத்தி. மிகவும் அருமையான புட்டி Chellampalayam, அருமையான அருமையான புட்டி. ஒரு புள்ளி முன்னணியில் Sulthanpet. Sir two time out over sir. Chellampalayam two time out over sir. மிகவும் அருமையான புட்டி. இந்த போட்டியில் சுல்தான்பேட்டை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஒரு புள்ளி முன்னணியில் சுல்தான்பேட்டை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி வெற்றி பெற்ற அணி வெற்றி பெற்ற அணி மொபைல் நம்பர் கொடுங்கப்பா கொஞ்சம். தம்பி வெற்றி பெற்ற அணி மொபைல் நம்பர் கொஞ்சம் கொடுங்க.